Kangeyam Kaalai tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மாருதி சுசுகியுடைய ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காருடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் கார் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல் வண்டிங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். டிஎன் நாற்பது ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய இன்சூரன்ஸ் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. நம்பர் வந்து ஃபேன்சி நம்பர் தாங்க, அறுபத்தி மூணு எழுபத்தி மூணு. சீட் கவர் வந்து லெதர் சீட் கவர் வந்து போட்டிருக்காங்க. டேஷ்போர்டு பார்த்தீங்கன்னா யூஸே வந்து பண்ணல. ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் எதுவுமே வந்து இல்லைங்க. ஒரிஜினல் பெயிண்ட்லேயே உள்ள வண்டி தான். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டியில் ஏசியும் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. டயர் எல்லா டயருமே வந்து தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல மெயின்டெனன்ஸில் இருந்த வண்டி தாங்க. இந்த மாருதி சுசுகி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.